Hello Ayush TV நேயர்களே, ஹலோ எவ்ரிவான், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் டாக்டர் சையத் ஷா ஷோபிதீன் ஃப்ரம் சென்னை, யுனானி பிராக்டிஷனர். நபி மருத்துவம், propheticmedicine, திப்பே நபவி, திபுன் நபவி. நபி மருத்துவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹி மூலியமாக, அதாவது பை ரிவிலேஷன் மூலியமாக இந்த நபி மருத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி மருத்துவம் தனக்காக பயன்படுத்தினாங்க, தன்னுடைய குடும்பத்தார்களையும் பயன்படுத்தினாங்க, சஹாபாக்களுக்கும் கம்பேனியன்ஸ்க்கும் நபி மருத்துவம் பயன்படுத்த அனுமதி கொடுத்தாங்க, அதாவது அட்வைஸ் பண்ணாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், எல்லா நோய்களுக்கும் குணம் இருக்கிறது. சிறந்த சிகிச்சை நோய்களுக்கும் கொடுக்கும்போது அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடினால் கண்டிப்பாக அந்த நோய் குணம் ஆகிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், எப்போ இந்த உலகத்தில் ஒரு நோய் உண்டாகிறது, அதே சமயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோய்களுக்காக குணமும் சிகிச்சையும் ஷிஃபாவும் இறக்கி விடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், முக்கியமாக நம்ம குடிநீர், குடிக்கிற நீர் உட்கார்ந்து குடிக்க வேண்டும். ஒரு சிப் சிப்பாக மெது மெதுவாக குடிக்க வேண்டும். ஒரே டைமில் கல்பாக குடிக்கக்கூடாது. அதாவது ஒரே டைமில் கல்பாக குடிக்கிறதுனால நிறைய பிரச்சனை வருது. அதனால் எப்போவுமே குடிநீர், குடிக்கிற நீர் உட்கார்ந்து ஒரு ஒரு சிப் குடிக்க வேண்டும். இதனால் டைஜஷன் நல்லாயிருக்கும், லிவரும் கிட்னியும் பாதிக்காது. அதே மாதிரி நபி மருத்துவத்தில் முக்கியமாக கருஞ்சீரகம் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கார். மரணத்தை தவிர எல்லா நோய்களுக்கும் குணம் இருக்கிறது என்று கூறியிருக்கார். கருஞ்சீரகம் முக்கியமாக சாப்பிட்ற முறைகள் ஒரு கொஞ்சம் பிஞ்ச், ஒரு 5 விதை, 7 விதை, 11 விதை காலையில் வெறும் வயித்துல நைட்டில் படுக்கும்போது அப்படியே மென்னி சாப்பிடலாம். இல்லை நீங்கள் சாப்பிட்ற உணவில் கொஞ்சம் ஆட் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் பவுட்ரு பண்ணி சாப்பிடலாம். இல்லை ஆயில் ஒரு ட்ராப் அந்த lemon tea, black tea, green டீயில் கூட ஆட் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். கருஞ்சீரகம் யூஸ் பண்ணுறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். இதனால் நோய் வராமல் தடுக்கும். அதே மாதிரி நபி மருத்துவத்தில் பேரீச்சப்பழம் பற்றி, டேட்ஸ் பற்றி சிறப்பாக சொல்லியிருக்காங்க. பேரீச்சப்பழம் நம்ம பூமியில் ஒரு சத்தான ஒரு ஃப்ரூட் என்று சொல்லுவாங்க.
பேரிச்சப்பழம் சாப்பிட்றனால வந்து ரத்த சோகை பிரச்சனை வராது, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். டெய்லி வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்ட பிறகு ஒரு பேரிச்சப்பழம் சாப்பிட்டீங்கன்னாக்கா அந்த நாள் ஃபுல்லாக நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க. சின்ன குழந்தைங்களும் பெரியவங்க யார் வேணாலும் பேரிச்சப்பழம் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி அத்திப்பழம் பற்றி நபி மருத்துவத்தில் வந்து சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அத்திப்பழம்ல வந்து ஃபைபர் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு நாளுக்கு நம்ம எவ்வளோ ஃபைபர் தேவை இருக்கோ அது ஒரு அத்திப்பழம்ல இருக்குது. அதனால அத்திப்பழம் வந்து கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்றனால வந்து ரத்த சோகை பிரச்சனை வராது, மலச்சிக்கல் பிரச்சனை வராது, பைல்ஸ் ஹெமராய்ட்ஸ் பிரச்சனை வராது. லேடிஸ்க்கு வந்து அத்திப்பழம் சாப்பிட்டீங்கன்னாக்கா அந்த பீரியட்ஸ் பிரச்சனைலாம் வராது. அதே மாதிரி ஜென்ஸ்க்கும் ஆண்களுக்கும் ரொம்ப அத்திப்பழம் சாப்பிட்டா ரொம்ப health பெனிஃபிட் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி நபி மருத்துவத்தில் வந்து சொரக்காய் பற்றி சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதாவது பாட்டில் கார்ட் என்று சொல்லுவாங்க. சொரக்காய் சாப்பிட்றதுனால வந்து பிரெயினுக்கு ரொம்ப நல்லது, மெமரிக்காக ரொம்ப நல்லது, வயிறுக்கு லிவருக்கு எல்லாமே வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து திராட்சை, காஞ்ச திராட்சை, கிஷ்மிஸ் என்று சொல்லுவாங்க. கிஷ்மிஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால வந்து நபி மருத்துவத்தில் வந்து கிஷ்மிஸ் பற்றி சிறப்பாக சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து கிஷ்மிஸ் அதாவது காஞ்ச திராட்சை சாப்பிட்றதுனால வந்து சளி பிரச்சனைலாம் குறையும். முக்கியமாக வந்து திராட்சை வந்து எப்போவுமே வந்து நீங்கள் ஒரு 7 திராட்சை இல்லை 11 திராட்சை வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க நைட் ஃபுல்லாக. காலையில் அந்த தண்ணி குடிச்சிட்டு அந்த திராட்சை மென்னி சாப்பிடும்போது உள்ளே இருக்க சளியெல்லாம் வெளியில் வரும். அதே மாதிரி வந்து வினிகர் பற்றி வந்து சிறப்பாக நபி மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. வினிகர் வந்து ஆப்பிள் சீடர் வினிகர் அந்த மாதிரி வந்து மார்க்கெட்டில் ஈஸியாக அவைலபிள் இருக்குது. அந்த வினிகர் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃபுட்டில் யூஸ் பண்ணலாம். முக்கியமாக வந்து நீங்கள் சலாடு எல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த வினிகர் அதில் யூஸ் பண்ணும்போது வினிகரில் வந்து anti bacterial, anti viral, ஆன்டிசெப்டிக்கு எல்லாம் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அந்த சலாட்டில் யூஸ் பண்ணும்போது டைஜஷனுக்கும் நல்லது. அதே மாதிரி anti bacterial, antiseptic, anti bacterial எல்லாம் ஆன்டிவைரல் எல்லாம் ப்ராப்பர்ட்டி இருக்கனால கண்டிப்பாக வினிகரை வந்து உங்கள் டயட்டில் கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நபி மருத்துவத்தில் வந்து சிறந்த மருந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நபி மருத்துவ பற்றி நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம் நெக்ஸ்ட் எபிசோடில். வணக்கம்.